எங்க குடும்பத்தை பத்தி குறை சொல்லலனா உங்களுக்கு தூக்கமே வராதே இருக்கட்டும் உங்க ஆகட்டும் வர விட சமய கட்டல நான் கட்டில உட்காந்து அதிகாரம் பண்றேன் வர்றவ கட்டில உட்காந்துகிட்டு ஒன்ன சமய கட்டில விட்டு போறா சரசு நான் கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்துட்டேமா எங்க போறீங்க எனக்கா வர்றது ஒண்ணு அதையும் போக விட மாட்டேன்றியே போய் பார்த்து கொஞ்ச நேரம் ஆகமா என்னடா உங்கள்ட்ட ஒரு ஏழை பொண்ணு காதலிக்கிறேன் அவளே கல்யாணம் படிக்கணும் ஆசைப்படுறேன் உங்க அண்ணி ஒத்துக்க மாட்டா

நீ அவன் வீட்டு விலாஸ் தான் கூடு திடீர்னு அவன் வீட்டுக்கு போவேன் பூனை குட்டி மாதிரி இருந்தால்னா ஓகே அவதான் உன் சம்சாரம் அண்ணா போயிட்டாடா போயிட்டாங்க அப்பா டேய் சாரிடா நான் இந்த மாதிரி எதனா செஞ்சாதான் இது ஒத்துக்கும் அதனாலதான் கொஞ்சம் கத்திட்டே தப்பா எடுத்துக்காத அது இல்ல அண்ணி திடீர்னு நாங்க போறேன்னு சொல்றாங்க இப்ப என்ன பண்றது இன்னும் பெரிய ப்ராப்ளமே இல்ல இப்போ இவங்க போச்ச மட்டும் உங்க ஆளை கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருக்க சொல்லு

ஆபிஸ்ல ஒரு லோன் போட்டு ஸ்கூட்டர் வாங்கலாம்ல அதான் சைக்கிள் வச்சிருக்கேன போதாது சைக்கிள் உங்க கூட பின் சீட்ல உட்கார்ந்துட்டு வந்தா ஜாலியாவா இருக்கும் அவ்வளவுதானே ஸ்கூட்டர் வாங்குறோம் ஐயோ அப்ப ஸ்கூட்டர் வாங்க போறாளாமே காலங்கட்டால இருந்து அண்ணன் பூச்சுக்கு பாலிஷ் போடுறது உங்க வேலையா உன் பூச்சு இருந்தா கூட பாலிஷ் போட்டு தரேன் இன்னெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாத அண்ணன் தம்பிக்குள்ள இருக்க அதுக்காக அன்னம் தம்பி தான் அவசியம் இல்ல ஆறு நீ பொண்ணை மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் இடம் நீ பண்ணிக்க வேண்டியதுதான். ஓடி ஓடி நுழைக்கணும் ஊருக்கெல்லாம் துவைக்கணும்

சரி நான் அங்கேயே போறேன் தாயே கற்பகாம்பாள் தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ள இறங்கி வந்து இங்க இருக்கிற ரெண்டு மருமகளும் பொம்பளைங்கிறத ஞாபகப்படுத்தி அவங்களுக்குள்ள சண்டை இல்லாம சமாதானமா போறதுக்கு ஒரு வழி சொல்லம்மா எதுக்கு எதுக்கு மயிலா பொருள் கற்பகாம்பாள் வரணும் எனக்கே வழி தெரியும் சொல்றேன் தனி கொடுத்த போயிடுவோம் அடைய வளைச்சா திருவுல எதை வளைச்சா அடைய வளைச்சா திருவுல எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது இன்னைக்கே பார்த்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு நமக்கு பூர்வீகமான இந்த பழைய வீடை என்னமா பண்ணலாம்

இப்ப வந்து புத்தி வந்துட்டேன் முண்டகண்ணியம்மன் கோயில் தெருவுக்கு போகணும்னு சொல்லுவியா வளஞ்சான் தெருவுக்கு போவேன்னு சொல்லுவ என்னையே நீ, டாய்!

உரிமையோட எங்க பேரை சொல்லி கூப்பிடுங்க நீங்க யாரு முதல்ல சாரதி யாரு ராஜா யாரு அத சொல்லுங்க நான் சாரதி நான் ராஜா நீங்க யாரு டெல்லியில மயில்சாமி ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா டெல்லி மயில்சாமிங்கிறது எங்க சித்தப்பா அது நான் தான் சித்தப்பா அவர் யாருன்னா தெரியல சித்தப்பா ரிட்டையர் ஆயிட்டேன் மெட்ராஸ்ல உங்க கூடவே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் சித்தப்பாங்கிறீங்க சித்தி வரல சித்தி அஸ்திய கங்கையில கிடைச்சி செத்து அஸ்தியை கிடைக்க முடியும் உங்க கங்கை நாலு போட்டுட்டு அஞ்சாவது போட்டு போது உங்க சித்திய காணும் போயிட்டான் முழுக்கோட நிறுத்த கூடாதான் இப்ப தானே தெரியுது அப்புறம் எல்லா இடத்திலையும் தேடி பார்த்தேன் கிடைக்கவே இல்லையே முக்கியம் சித்தியோட எக்ஸ்ரே இருந்துச்சு இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன் உங்களுக்கு கதையா இருக்க இப்படி எல்லாம் நீங்க கேட்பீங்க பழைய குடும்ப குரூப் எடுத்து வந்திருக்கேன் இந்த போட்டோவில இங்க நிக்கிறது உங்க அப்பா இது உங்க அம்மா இது நான் இந்த சின்ன பையன் ஆஃப் டயர்ல பட்டன் போடாம இருக்கானே அதானி இந்த பட்டனை போட்டு விட்டுறங்கள இது போட்டோடா சரி இவரால பட்டன் இல்லாம இருக்கா இங்க ஒரு கேனைய பேண்ட் இல்லாம இருக்கா இந்த பையன் யாரு நீதா இது பரவா நான் சின்ன வயசுல வேஷ்டியே கட்டுறது இல்ல அந்த போட்டோ எங்க உள்ள இருக்கு பாரு வேணா வேணா நீங்க சித்தப்பா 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 சித்தப்பா

என் தம்பிக்கு கல்யாணமாய் ஆறு மாசம் ஆகுது ஆறு மாசமா எங்க வீட்டுல தினம் இதே மாதிரி சண்டைதான் எங்களால தாங்க முடியல ஆமா சித்தப்பா நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சாலும் இவளுங்க எங்களை பிரிச்சு தனி கொடுத்த நடத்தும் நினைக்கிறாங்க நினைச்சா பிரிச்சிட வேண்டியதானே அது எப்படி என்ன என் தம்பி எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாதுன்னு நாங்க உறுதியா இருக்கிறோம் அந்த சக்திதான் இந்த சிவன்களை பிரிச்சிருச்சே அதுக்குதான் நாலு பேர் டெல்லியில இருந்து வந்திருக்கீங்களே ஒரு நல்ல வழி பண்ணுங்க கவலையே படாதீங்க நாரதர் கழகம் நன்மையில் போய் முடியும் என்ன கர்மமா ஐயோ என்ன கர்மமா செஞ்ச பாபண்டோ செஞ்ச பாண்டோ இது அடிக்கிற மாதிரி அடிக்க முடியலையே டேய் உங்களுக்கு எதுக்குடா பொண்டாட்டி எதுக்குதான் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு ஆசையில கட்டிக்கிட்டான் அவஸ்தப்படுறோம் இப்பதான் தான் என் பொண்டாட்டி நினைக்க தோணு என் பொண்டாட்டி கற்பத்தை நான் செல்லமா எப்படி தெரியுமா கூப்பிடுவேன் எப்படி கப்பு கப்பு கூப்பிடுவேன்

அப்பேற்பட்ட கற்பகம் போயிட்டாலே ஆண்டாண்டு தோற அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தில் இனிமே அவன் மாநிலத்திலேயும் வரமாட்டா மாவட்டத்திலேயும் வரமாட்டா எனக்கு இல்லாத கவலை உனக்கு சும்மாரி